அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருத்தணி முருகன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற 2025ஆம் ஆண்டிற்கான கந்த சஷ்டி விழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருத்தணி கந்தசஷ்டி திருவிழா 7 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் 22.10.2025 புதன்கிழமையன்று லட்சார்ச்சனையோட இந்த விழா ஆரம்பமாகி இருக்கு. 7 நாட்கள் நடைபெற உள்ள இந்த திருவிழாவில் தினந்தோறும் காலை முதல் இரவு 8 மணி வரைக்கும் தொடர்ந்து காவடி மண்டபத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு லட்சார்ச்சனை பூஜைகள் நடைபெற்ற வண்ணம் இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே கந்தசஷ்டி திருவிழா அப்படின்னாவே கந்தசஷ்டியோட 6ஆம் நாளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முருகன் திருக்கோயில்களிலையுமே சூரசம்ஹாரம் நடைபெறும். ஆனால் திருத்தணியில சூரசம்ஹாரம் நடைபெறாது. அதற்கு பதிலாக சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளான 27.10.2025 திங்கட்கிழமையன்று முருகப்பெருமானுக்கு டன் கணக்கிலான வண்ண வண்ண மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி நடைபெற இருக்கு. 28.10.2025 செவ்வாய்க்கிழமையன்று காலையில 10 மணி அளவுல முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.